நாள் வந்து அவர் உள்ள இருந்தாரு, ஜாமீன் கொடுக்காம இருந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் கொடுத்துருக்கு. ஆனாலும் கூட நாங்கள் இதை எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் ஊழல் வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அவர்களுடைய வழக்கு விசாரணை விரைவில் நடத்துவதற்கு அவர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏனென்றால் நிறைய நேரத்தில் வந்து விட்னஸை வந்து அவங்க ஹோல்டு பண்ணுறது, மிரட்டுறது அப்படிங்கிறதும் நடந்துட்டு தான் இருக்குது. அதுலேயும் இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசு அப்படிங்கிறது குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஒருபோதும் வந்து அவங்க நியாயமான ஒரு விசாரணைக்கு வந்து எனக்கும் அலோவ் பண்ணதில்லை. இது அவங்களோட ஹிஸ்ட்ரி. ஆனால் திமுக அரசு இங்கு அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வழக்கை நீர்த்து போகாமல், அதாவது குறிப்பாக வழக்கு கொடுத்திருக்கவங்க மேலே குற்றச்சாட்டு கொடுத்திருக்கிறவங்களை மிரட்டுறதோ வேற விதமான நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். Wait wait wait. இப்போது இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது